Hello everyone, welcome to Target Achievers. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஜென்ரல் இங்கிலீஷ் கிளாஸஸில் இன்றைக்கி நம்ம கிராமர் டாபிக் பார்க்குறோம். என்ன கிராமர் டாபிக் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, simple compound complex synthesis of sentences அப்படின்றதுல simple compound complex பார்க்குறோம். ஓகேவா? So there are three types of sentences. மூணு டைப்ஸ் ஆஃப் சென்டென்சஸ் இருக்குது. ஒன்று சிம்பிள், இன்னொன்று காம்ப்ளெக்ஸ், இன்னொன்று வந்து காம்பவுண்ட். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிம்பிள் சென்டென்ஸ்னால் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். சிம்பிள் சென்டென்ஸ் அப்படின்ற பார்த்தீங்கன்னா, சிம்பிள் சென்டென்ஸ்குள்ள இருக்கு இது சிம்பிள் சென்டென்ஸ் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு க்ளூ என்ன அப்படின்னா, it has only one finite verb. ஒரு சென்டென்ஸ் இருந்துச்சுன்னா அதில் ஒரே ஒரு ஃபைனட் வேர்ப் இருந்துச்சுன்னா அது வந்து என்னவாக இருக்கும்னா சிம்பிள் சென்டென்ஸாக இருக்கும். ஸோ மெயினாக நம்ம சிம்பிள் சென்டென்ஸ் ஞாபகம் வச்சுக்கிறது என்னென்னா, ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஃபைனட் வேர்ப் இருக்கணும். ஓகே, ஃபைனட் வேர்ப் ஒரே ஒரு ஃபைனட் வேர்ப் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக அது என்னவாக இருக்கும், சிம்பிள் சென்டென்ஸாக இருக்கும். ஓகே, சரி, ஓகே, இப்போ பாருங்கள், சிம்பிள் சென்டென்ஸ் பார்க்கலாம். Ramu is too poor to buy a bicycle. Ramu is too poor to buy a bicycle. இப்போ இதில் வந்து ராமு is, so ராமுன்றது வந்து சப்ஜெக்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இந்த இஸ் அப்படின்றது வந்து ஃபைனட் வேர்ப். ஸோ இந்த இந்த சென்டென்ஸில் ஒரே ஒரு ஃபைனட் வேர்ப் தான் இருக்கா? அப்போ இது என்னது? Simple sentence. Okay okay next second one பாருங்கள். Despite his old age Raghav walked fast. So இந்த வாக்குடு அப்படின்றது வந்து என்னதுன்னா ஒரே ஒரு ஃபைனட் வேர்ப் இருக்கிறதுனால இது வந்து simple sentence. Okay, next, in the event of not consulting a doctor you cannot recover. So cannot recover, இப்போ cannot அப்படின்றது ஆக்சிலரி வேர்பு, ரெக்கவர் அப்படின்றது மெயின் வேர்பு. நம்ம ரெண்டையும் சேர்த்து தான் சொல்லணும். அப்போ cannot recover அப்படின்றதுனால ஒரே ஒரு ஃபைனட் வேர்ப் இருக்கிறதுனால இது வந்து சிம்பிள் சென்டென்ஸ். ஃபோர்த் சென்டென்ஸ் பாருங்கள். On seeing the teacher the children stood up. So இது ஒரே ஒரு finite verb. Next fifth one பாருங்கள். Due to a heavy downpour the match was cancelled. So was cancelled அப்படின்றது ஒரே ஒரு ஃபைனட் வேர்ப் இருக்கிறதுனால இது வந்து என்னது, இது வந்து சிம்பிள் சென்டென்ஸ். ஓகே, சரி, இங்கே பாருங்கள். ஸோ த்ரீ சென்டென்சஸ் இருக்குது, simple, compound and complex. Okay, so இது ஃபுல்லாக வந்து சிம்பிள் சென்டென்ஸ்க்கான எக்ஸாம்பிள்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், இது ஃபுல்லாக simple sentence. There is a solution to every problem. There is a solution to every problem. So is அப்படின்றது ஒரே ஒரு ஃபைனட் வேர்ப் இருக்குது. ஓகே, இஸ்ன்னு ஒரே ஒரு ஃபைனட் வேர்ப் இருக்கிறதுனால இது வந்து சிம்பிள் சென்டென்ஸ். செகண்ட் ஒன் பாருங்கள். Work with dedication to achieve success. So achieve அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஃபைனட் வேர்ப். ஸோ ஒரே ஒரு ஃபைனட் வேர்ப் இருக்கிறதுனால இது simple sentence. Next third one பாருங்கள். The path to success is highly complicated. இங்கே இஸ் வந்து இருக்குது. A golden key can open any door. Can open. Next, in the event of your missing the bus, take a taxi. So take. Next, a journey of a thousand miles begins with a single step. So begins. The chief guest arrived in great great haste. So arrived. So இதெல்லாமே ஒவ்வொரு சென்டென்ஸில் இருக்கக்கூடிய ஃபைனைட் வேர்ப்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரே ஒரு ஃபைனைட் வேர்ப்ஸ் இருக்கும்போது நம்ம அந்த சென்டென்ஸ் என்னன்னு சொல்கிறோம்னா சிம்பிள் சென்டென்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? So simple sentence has only one finite verb. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். A simple sentence has only one finite verb. Simple sentence are used to depict universal truths, facts, facts and descriptions. ஓகேவா? Simple sentence has just only one independent clause. That is, it has only one subject and one predicate. So நம்ம பார்த்தோம்ல, அதாவது சிம்பிள் சென்டென்ஸ் வந்து ஒரே ஒரு ஃபைனட் வேர்ப் இருக்குன்னு பார்த்தோம், ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஃபைனட் வேர்ப் இருக்குன்னு பார்த்தோம். அந்த சிம்பிள் சென்டென்ஸுக்கு இன்னொரு நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட் கிளாஸ். இண்டிபெண்ட் கிளாஸ்னால் வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு சென்டென்ஸ் இருக்குது பாருங்களேன், இந்த சென்டென்ஸ் வந்து இது ஒரு கம்ப்ளீட் மீனிங் கொடுக்குதா? The chief guest arrived in great haste அப்படின்னு ஒரு இந்த சென்டென்ஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருக்கு மட்டும் இல்லாமல் ஒரு மீனிங் வந்து கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு மீனிங்கை வந்து கொடுத்துச்சுன்னா அதை நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா இண்டிபெண்ட் கிளாஸ்ன்னு சொல்லுவோம், இல்லைனா மெயின் கிளாஸ் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ மீனிங் கொடுக்காம இன்கம்ப்ளீட்டாக இருக்கிறத என்ன நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா டிபெண்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ சிம்பிள் சென்டென்ஸ்க்கு இன்னொரு ஒரு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட் கிளாஸ். சரியா? ஸோ இங்கே பாருங்கள், pick out the finite verbs in the following sentence. So இங்கே இருக்கக்கூடிய சென்டென்சஸில் ஃபைனட் வேர்ப்ஸ் எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இதெல்லாம் என்ன சென்டென்ஸ்னு சொல்கிறாங்கன்னா இதெல்லாம் simple sentences. Okay, so first one பாருங்கள், you can solve this problem in different ways. You can solve this problem. அப்போ இதில் ஃபைனட் வேர்ப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா can solve. அடுத்த second one, the professor has been working on the last chapter of the book since March. அப்போ has been working. Okay, third one, despite being a celebrity, Ravi mingles easily with everyone. Mingles. Next, you must speak clearly to make yourself understood. So speak, sorry, must speak. Next பாருங்க, the chairman being away, the clerk is unable to approve the proposal. So is. Okay. Next, getting down from the car, the chief guest walked towards the dais amidst applause. So walked. Next, the old man struggled to walk without support. So struggled. Next, in the case of emergency, please contact this number. So contact. The sun having set, the temperature fell rapidly. The temperature fell. Fell அப்படின்றது வந்து என்னது இந்த இடத்துல verb. Okay, last one பாருங்க. But for your help, I could not have completed the assignment. Have completed. So இது எல்லாமே finite verbs. So ஒரே ஒரு finite verbs இருந்துச்சுன்னா அது என்ன sentence நம்ம பார்த்தோம், அது வந்து என்னது simple sentence. Okay, சரி. ஸோ நம்ம simple sentence பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காம்பவுண்டு பார்த்துக்குருவோம்.
Okay, so compound sentence. So இந்த சென்டென்ஸோட எக்ஸாம்பிள்ஸ் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், Ramu is very poor and he cannot buy a bicycle. Ramu is very poor and he cannot buy a bicycle. இங்கே வந்து பாருங்கள், ராமு is very புவர்ன்றது ஒரு sentence. Next, he cannot buy a bicycle அப்படின்றது ஒரு சென்டென்ஸ். இங்கே ரெண்டு சென்டென்சஸ் இருக்குது, சரியா? ரெண்டுமே என்னவா இருக்குது? மீனிங் கொடுக்குது. அப்போ மீனிங் கொடுத்துச்சுன்னா நம்ம என்னென்னு சொல்லுவோம்? ஒன்று மெயின் கிளாஸ்ன்னு சொல்லுவோம், இனி இண்டிபெண்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இங்கே ஒரு இண்டிபெண்ட் கிளாஸ் இருக்குது, அதே போல் இங்கே ஒரு இண்டிபெண்ட் கிளாஸ் இருக்குது. ரெண்டுமே என்னது? Which gives complete meaning. Ramu is very poor அப்படின்றது ஒரு independent clause, he cannot buy a bicycle அப்படின்றது ஒரு இண்டிபெண்ட் கிளாஸ். இப்போ இந்த ரெண்டு இண்டிபெண்ட் கிளாஸையும் ஒரு வேர்டு வந்து என்னது கனெக்ட் பண்ணி இது ஒரு ஃபுல் சென்டென்ஸாக மேக் பண்ணுது. ஸோ எந்த வேர்டு கனெக்ட் பண்ணுது? அண்ட் அப்படின்ற வேர்டு கனெக்ட் பண்ணுது. ஓகே, அடுத்தது பாருங்கள், Raghav was old yet he walked fast. அப்போ ராகவ் வாஸ் ஓல்டு அப்படின்றது ஒரு ஒரு independent clause. He walked fast, அவன் ஃபாஸ்ட்டாக நடந்தான். ஸோ அதுவும் என்னது? ஒரு இண்டிபெண்ட் கிளாஸ். ரெண்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய வேர்டு எது? Yet. Okay, yet. Third one பாருங்கள், you consult a doctor otherwise you cannot recover. You consult a doctor அப்படின்றது ஒரு மீனிங் தரக்கூடிய ஒரு independent clause. You cannot recover அப்படின்றதும் ஒரு இண்டிபெண்ட் கிளாஸ். இது ரெண்டையும் ஜாயின் பண்ணக்கூடிய கனெக்ட் பண்ணக்கூடிய வேர்டு எது? அதர்வைஸ். அதே போல் தான் ஃபோர்த் சென்டென்ஸும், the children the children saw the teacher the children saw the teacher they stood up. இந்த இடத்துல அண்ட் அப்படின்ற ஒரு வேர்டு கனெக்ட் ஆகுது. அதே போல் இங்கேயும் அண்ட் அப்படின்ற ஒரு வேர்டு வந்து கனெக்ட் ஆகுது. அப்போ இதெல்லாம் என்னது? இந்த கனெக்டட் வேர்ட்ஸ்லாம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்ஜெக்ஷன்ஸ். சாரி, கன்ஜெக்ஷன்ஸ். எது? கன்ஜெக்ஷன்ஸ். ஸோ காம்பவுண்ட் சென்டென்ஸ் அப்படின்னா என்னென்னா two or more independent clauses, two two or more independent clauses, அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கனெக்டட் வேர்டு இருக்கும். ஸோ இந்த கனெக்டட் வேர்டை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்ஜெக்ஷன்ஸ், அதாவது கோஆர்டினேட்டிங் கன்ஜெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். என்ன conjunctions? Coordinating conjunctions. So coordinating conjunctions எல்லாம் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா and, but, yet, and, but, yet, so, or, இதெல்லாமே கோஆர்டினேட்டிங் கன்ஜெக்ஷன்ஸ். ஓகேவா? ஸோ கோஆர்டினேட்டிங் கன்ஜெக்ஷன்ஸ் வந்துச்சுனாவே அது என்ன sentence? Compound sentence. Two or more independent clauses இருக்கும், அதை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கன்ஜெக்ஷன் கோஆர்டினேட்டிங் கன்ஜெக்ஷன்ஸ் வந்துச்சுன்னா அது காம்பவுண்ட் சென்டென்சஸ். ஓகேவா?
ஓகே, அடுத்து காம்ப்ளெக்ஸ் பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், Ramu is so poor that he cannot buy a bicycle. Ramu is so poor that he cannot buy a bicycle. So இங்கே பாருங்களேன், இப்போ ராமு is so poor, இது ஒரு clause. Okay, Ramu is so poor. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா he cannot buy a bicycle, இங்கே ஒரு கிளாஸ் இருக்குது. He cannot buy a bicycle. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபெண்ட் கிளாஸாக இருக்கும். அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், இண்டிபெண்ட் கிளாஸ் அப்படின்றது என்னது, அது ஒரு மீனிங் தரக்கூடியது. சரியா? ராமு is so poor, அவன் ரொம்ப புவராக இருக்கான் அப்படின்றது என்னது, ஒரு இண்டிபெண்ட் கிளாஸ். இது மீனிங் தருதா? ஸோ இது independent clause. He cannot buy cy he cannot buy a bicycle அப்படின்றது என்னது, ஒரு டிபெண்ட் கிளாஸ். டிபெண்ட் கிளாஸ். ஓகேவா? இந்த சென்டென்ஸ் இருக்கட்டும். அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். தோ ராகவ் வாஸ் ஓல்டு, அவன் ஓல்டாக இருக்கிறதுனால. ஓகே, அவன் ஓல்டாக இருக்கிறதுனால. அப்போ இது வந்து நம்ம என்னது, ஒரு மீனிங் தரல, இன்கம்ப்ளீட் மீனிங்காக இருக்குது. அப்போ இது என்னென்னா ஒரு டிபெண்ட் கிளாஸ். டிபெண்ட் கிளாஸ்ன்னு சொல்லலாம், இல்லை சப்பார்டினேட் கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம். He walked fast, அவன் ஃபாஸ்ட்டாக நடந்தான். அப்போ இது வந்து என்னது, இது ஒரு independent clause. Next third one பாருங்கள். Unless you consult a doctor, இது என்னது, ஒரு மீனிங் தரல, இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. அப்போ இது என்னது, டிபெண்ட் கிளாஸ். டிபெண்ட் கிளாஸ்ன்னு சொல்லலாம், இல்லை ஒரு சப்பார்டினேட் கிளாஸ்ன்னு சொல்லலாம். You cannot recover, you cannot recover, you cannot recover, உன்னால் ரெக்கவர் ஆக முடியாது. ஸோ இது வந்து என்னது, ஒரு இண்டிபெண்ட் கிளாஸ். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். As soon as the children saw the teacher, they stood up. As soon as the children saw the teacher, they stood up. So as soon as the children saw the teacher, இது வந்து என்னது, டீச்சரை வந்து அவங்க பார்க்கும்போது அப்படின்ற ஒரு இன்கம்ப்ளீட் மீனிங்காக இருக்குது. அப்போ இது என்னது, ஒரு dependent clause. They stood up அப்படின்றது வந்து அவங்க எந்திரிச்சு நின்றாங்க அப்படின்றது மீனிங் தருது. அப்போ இது வந்து என்னது, ஒரு independent clause. Okay, next, as there was a heavy downpour, the match was cancelled. இது வந்து மீனிங் தரல, இது வந்து மீனிங் தருது. ஓகேவா? ஸோ ஒரு இது வந்து காம்ப்ளெக்ஸ் சென்டென்சஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா ஒரு டிபெண்ட் கிளாஸ் இருக்கும், ஒரு இண்டிபெண்ட் கிளாஸ் இருக்கும். அதாவது மீனிங் தரக்கூடிய ஒரு மெயின் கிளாஸ் இருக்கும், மீனிங் தராத ஒரு சப்பார்டினேட் கிளாஸ் இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய கன்ஜெக்ஷன்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட், அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தோ, இங்கே வந்து அன்லெஸ், இங்கே வந்து ஆஸ் சூன் அஸ், இங்கே வந்து ஆஸ். ஸோ இந்த மாதிரி கன்ஜெக்ஷன்ஸ் வந்துச்சுன்னா இது வந்து என்ன கன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம்னா சபார்டினேட்டிங் கன்ஜெக்ஷன் சொல்லுவோம். இது வந்துச்சுன்னா இது வந்து என்னது? காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ். புரியுதா? புரியுதா? சிம்பிள் சென்டென்ஸ் ரொம்ப ஈஸி. காம்பவுண்ட் அண்ட் காம்ப்ளெக்ஸுமே வந்து ஐடென்டிஃபிகேஷன் ரொம்ப ஈஸி. அந்த கன்ஜெக்ஷன்ஸ் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நம்ம என்னென்ன கன்ஜெக்ஷன்ஸ் பார்த்தோம்? அதாவது காம்பவுண்டில் வந்து பார்த்தோம்னா என்னென்ன கன்ஜெக்ஷன்ஸ் பார்த்தோம்னா and, and, but, yet, so இது எல்லாமே வந்து காம்பவுண்ட் சென்டென்ஸில் வரக்கூடிய கன்ஜெக்ஷன்ஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் இப்போ காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னலாம் பார்த்தோம்? இங்கே பாருங்கள், ஆஸ், ஆஸ், அது as soon as, as சொல்லலாம், as soon as சொல்லலாம், அடுத்து அன்லெஸ் சொல்லலாம், டேட் சொல்லலாம், தோ, ஆல்தோ, ஈவன் தோ, இது எல்லாமே காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸில் வரக்கூடிய கன்ஜெக்ஷன்ஸ். ஓகே ஓகே ஸோ இங்கே என்ன பார்த்தோம்? டைப்ஸ் ஆஃப் சென்டென்சஸில் சிம்பிள், காம்பவுண்ட், காம்ப்ளெக்ஸ் இருக்குது. சிம்பிள் சென்டென்ஸ் வந்து ஒரு independent clause, I am healthy. ஓகேவா? நெக்ஸ்ட் காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிபெண்டன்ட் கிளாஸ் இருக்கும், அதுக்கப்புறம் any number of dependent clauses இருக்கும். I am healthy because I exercise every day. So I am ஹெல்த்தின்றது meaning தருது. அடுத்து வந்து பாருங்கள், I exercise because I exercise every day அப்படின்றது மீனிங் தரல. ஸோ அதனால இங்கே because அப்படின்றது வந்து என்னது? ஒரு கன்ஜெக்ஷன். ஸோ இது காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ். காம்பவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா any number of independent clauses, நிறைய இண்டிபெண்டன்ட் கிளாஸஸ் இருக்கும், ஆனால் எல்லாமே என்ன தரும்? ஒரு மீனிங் தரக்கூடியதாக இருக்கும். I am healthy and I am very active, ரெண்டும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கன்ஜெக்ஷன் என்னது? அண்ட். ஸோ இது வந்து என்னென்னா காம்பவுண்ட் சென்டென்ஸ். ஓகேவா? ஸோ இது வந்து லெவன்த்து புக்கில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நமக்கு சிலபஸில் இருக்கிறதுனால இது நம்ம கொஞ்சம் பார்த்துட்டோம்னா நமக்கு நல்லது. ஓகேவா? Eleventh and twelfth. So next பாருங்கள், இது வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்டு. ஸோ இது காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ்க்கு பாருங்கள். I have lost the watch that you gave me. I have lost the watch that you gave me. So I have lost the watch. இது வந்து ஒரு independent clause. That you gave me அப்படின்றது ஒரு டிபெண்டன்ட் கிளாஸ். இங்கே டேட் அப்படின்ற ஒரு கன்ஜெக்ஷன் இருக்குது. ஸோ டேட்ன்ற ஒரு கன்ஜெக்ஷன் வந்துச்சுன்னா இது என்னது? Complex sentence. Okay, ஸோ இங்கே பாருங்கள், look at the following complex sentences, circle the main clause and underline the subordinate clause. So இது வந்து இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் நம்ம இதை பார்க்குறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கேட்குறாங்கன்னா, காம்ப்ளெக்ஸ் சென்டென்சஸ் அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து மெயின் கிளாஸ் எது, சப்பார்டினேட் கிளாஸ் அப்படின்றது எது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். So main clause subordinate clause இருந்துச்சுன்னா இது என்னது? Complex. Okay, nobody knows when the power when the power supply will resume. So nobody knows, யாருக்குமே தெரியாது. அடுத்து when the power supply will resume. Okay, nobody knows அப்படின்றது ஒரு இண்டிபெண்டன்ட் கிளாஸ். இது வந்து when the sub when the power supply will resume அப்படின்றது வந்து ஒரு சப்பார்டினேட் கிளாஸ். ஓகேவா? மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா சப்பார்டினேட் கிளாஸில் வந்து அந்த கன்ஜெக்ஷன்ஸ் கூடயே வந்து வரும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். Please tell me what the time is. So please tell me அப்படின்றது ஒரு independent clause. What the time is அப்படின்றது வந்து சப்பார்டினேட் கிளாஸ். What இருக்கா? இது subordinate clause. The man who directed the film was my schoolmate. The man who directed the film was my schoolmate. இதில் வந்து the man அப்படின்றது ஒரு independent clause. Who directed the film was my schoolmate அப்படின்றது வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் கிளாஸ். ஓகே, சாரி, இது இண்டிபெண்டன்ட் கிளாஸ், இது வந்து சப்பார்டினேட் கிளாஸ். இங்கே ஹூ வந்திருக்கா, அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து I believe that all men are basically good. I believe that all men are basically good. So இது வந்து என்னது? ஒரு independent clause. I believe that all men are basically good அப்படின்றது ஒரு subordinate clause. Okay, no one knows when he will return. So no one knows அப்படின்றது வந்து என்னது? ஒரு independent clause. When he will return அப்படின்றது வந்து ஒரு சப்பார்டினேட் கிளாஸ். ஓகே, புரியுதா? சரி, நெக்ஸ்ட் நம்ம காம்பவுண்ட் சென்டென்ஸ் பார்க்கலாம். ஸோ காம்பவுண்ட் சென்டென்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? Identify the two main clauses and conjunctions in each of the following sentences. அதே தான் நமக்கு இங்கே பாருங்கள். காம்பவுண்ட் சென்டென்சஸில் ரெண்டு மெயின் கிளாஸஸ் இருக்கும், அதாவது ஒரு ரெண்டு இண்டிபெண்டன்ட் கிளாஸஸ் இருக்கும். It started raining சடன்லின்னு இருக்குது, பீப்புள் ரேன் ஃபார் ஷெல்டர் இருக்குது, கன்ஜெக்ஷன் அண்ட் இருக்குது. So conjunction and otherwise. Next மாதிரி பாருங்கள், பட் பட் அடுத்து ஸோ ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டில். இது எல்லாமே வந்து காம்பவுண்ட் சென்டென்ஸில் வரக்கூடிய கன்ஜெக்ஷன்ஸ். ஓகே, சரி, ஸோ இதை பாருங்களேன், இந்த சென்டென்ஸ் பாருங்கள். Complete the sentence choosing the choosing the right endings. We were thoroughly disappointed. We were thoroughly disappointed since our team did not get a prize. Okay. Next, hardly had he stepped out. Hardly had he stepped out when it began to rain. அடுத்து, they wanted to find out his address. Since we had run out of petrol, we could not go further. The cause of his injury was his reckless driving. Okay. சரி, ஸோ இப்போ நம்ம என்னென்ன பார்த்தோம்? சிம்பிள் சென்டென்ஸ்னால் என்னென்னு பார்த்தோம், காம்பவுண்ட்னா என்னென்னு பார்த்தோம், காம்ப்ளெக்ஸ்னால் என்னென்னு பார்த்தோம். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எந்த வார்த்தைகள்லாம் வந்துச்சுன்னா நம்ம சிம்பிள் சென்டென்ஸ் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். காம்ப்ள சிம்பிள் சென்டென்ஸ்னால் ஒரு ஃபைனட் வேர்ப் வந்துச்சுனாவே நம்ம சிம்பிள் அப்படின்றத கண்டுபிடிச்சிக்கலாம். இதை தாண்டி இது இந்த நான் சில வேர்ட்ஸ் சொல்கிறேன், இந்த மாதிரி வேர்ட்ஸ் வந்துச்சுனாவே அது சிம்பிள் சென்டென்ஸாக தான் இருக்கும். ஓகேவா? எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பைட் ஆஃப், டெஸ்பைட் of இல்லை டெஸ்பைட். ஓகே, இது எல்லாமே வந்து சிம்பிள் சென்டென்சஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ஸ்பைட், டெஸ்பைட், அதுக்கப்புறம் வந்து இந்த ஈவெண்ட் ஆஃப், இந்த ஈவெண்ட் ஆஃப், நெக்ஸ்ட் வந்து இந்த கேஸ் ஆஃப், ஆன் போட்டு ஒரு வெர்பு போட்டு ஐஎன்ஜி வரும். சரியா? For example on seeing, on seeing இப்படி வந்துச்சுனாவே என்னது? Simple sentence. Okay, அடுத்ததாக பீயிங் இப்படி வந்துச்சுன்னா இது ஒரு simple sentence. Next as a result of, as a result of, அதுக்கப்புறம் on account of, due to, அடுத்து owing to, next to to, in order to, besides போட்டு ஒரு வெர்பு வந்து ஒரு ஐஎன்ஜி வருது. ஸோ இதெல்லாம் வந்துச்சுன்னா இது என்ன சென்டென்ஸாக இருக்கும்னா சிம்பிள் சென்டென்ஸாக இருக்கும். ஓகே, ஸோ இதெல்லாம் என்னது? Simple sentence. Okay, next பாருங்கள், அடுத்து காம்பவுண்டெல்லாம் எப்படி வருன்றதை நம்ம பார்க்கலாம்.
ஓகே, அடுத்து வந்து நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா காம்பவுண்ட். ஸோ எப்படிலாம் வந்துச்சுன்னா காம்பவுண்ட், என்னென்ன கன்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா நம்ம காம்பவுண்டை நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகே, பட், அடுத்து yet, still, and, at once, and so, and so, next வந்து வெரி, அண்ட் ஸோ, இதெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம காம்பவுண்ட் வேர்ட்ஸ். நெக்ஸ்ட் இப்போ காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு பார்ப்போம். ஸோ காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி though, although, even though. Okay, next வந்து அன்லெஸ், அன்லெஸ்ன்னு வந்து கெனாட் அப்படின்னு வரும். ஓகேவா? Next when, as soon as, after, as, since, because, so that, after, இது எல்லாமே காம்ப்ளெக்ஸில் வரக்கூடிய கன்ஜெக்ஷன்ஸ். ஓகே, இது எல்லாமே காம்ப்ளெக்ஸில் வரக்கூடிய கன்ஜெக்ஷன்ஸ். ஓகேவா? சரி.